அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு யாரை பத்தி பார்க்கணும்னா அசலாம்பிகை அம்மையார் பத்தி பார்க்க போறோம். 1875ல திண்டிவனம் அருகே உள்ள இரட்டணையில பிறக்கிறாங்க. இவங்க வந்து திருப்பாதிரி புலியூர் அசலாம்பிகை அம்மையார் எனவும் அழைக்கப்படுகிறார். திருப்பாதிரி புலியூர், சாரி, திருப்பாதிரி புலியூர் அசலாம்பிகை அம்மையார் எனவும் அழைக்கப்படுகிறாங்க. 1924ல கடலூர்ல காந்தியை சந்திக்கிறாங்க. எப்போ? 1924 கடலூர்ல. காந்தி புராணத்தையும் இவங்க தான் எழுதியிருக்காங்க. காந்தி புராணத்தை எழுதியவர் யார் கேட்டாங்கன்னா அசலாம்பிகை அம்மையார். இவரோட நூல்கள் பார்த்தீங்கன்னா ராமலிங்க சுவாமிகள் சரிதம், குழந்தைகள் சுவாமிகள் சரிதம், சாரி பதிகம், ஆத்திச்சூடி வெண்பா, திலகர் புராணம் ஆகிய நூல்கள்லாம் அசலாம்பிகை அம்மையார் இயற்றிருக்காங்க. உங்களுக்கான கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா இக்கால ஔவையார் என இவங்களை வந்து பாராட்டியது யாரு அப்படின்றத நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
தமிழன் டிஎன்பிஎஸ்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.